அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 7ஆம் வயதில் நடந்த நிகழ்வு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடனே அப்துல் முத்தலிப் அங்கு சென்று தம் பேரரை கட்டி அணைத்து விம்மி விம்மி அழுது கண்ணீரால் அவர்களை நனைத்தார்கள். மக்காவிற்கு அழைத்து வந்தார்கள். அவருக்கோ இப்போ 76 வயதாகிவிட்டது. தம்முடைய தள்ளாத வயதில் தம் பேரரின் நிலை இவ்வாறு ஆகிவிட்டதே என்பதை எண்ணும் பொழுது அவரது நெஞ்சம் நைந்துருகியது. எனினும் என்ன செய்வது, இறைவனின் நாட்டம் அல்லவா அவ்விதம் இருக்கிறதென்று தமக்குத்தாமே அவர் ஆறுதல் கூறிக்கொண்டார். அக்கணத்தில் இருந்து அவரே அச்சிறுவருக்கு தாயும் தந்தையும் ஆனார். அது முதல் அவர் அச்சிறுவர் மீது செலுத்தி வந்த அன்பு பன்மடங்காகியது. அக்காலத்தின் காபா அருகிலுள்ள சதுக்கமே ஊர் பொது மன்றமாக விளங்கி வந்தது. மக்கா நகரத்தினர் அங்குதான் குழுமி பொது செய்திகளை பேசுவார். அங்கு அப்துல் முத்தலிப் ஏவலார்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் அமர்வதற்காக அவருடைய ரத்தின கம்பளத்தை விரித்து வைப்பார்கள். அவருடைய வருகையை எதிர்பார்த்து ஊர் மக்களும் அவருடைய மக்களும் காத்திருப்பார்கள். அவருக்கென விரிக்கப்பட்டிருக்கும் ரத்தின கம்பளத்தில் வேறு எவரும் கால் வைக்க துணிவதில்லை. அவர்கள் அவருக்கு அவ்வளவு மரியாதை அளித்து வந்தனர். ஒரு நாள் அச்சிறுவர் அக்கம்பளத்தை மிதித்து கொண்டு நின்றார். இதை கண்டதும் அங்கிருந்தவர்களுக்கு அளவற்ற கோபம் ஏற்பட்டது. விரட்டி அடித்தார்கள் அச்சிறுவரை. இதை சற்று தூரத்தில் வந்து கொண்டிருந்த அப்துல் முத்தலிப் கவனித்து விட்டார். விரட்டாதீர்கள், விரட்டாதீர்கள், அவரை அக்கம்பளத்திலே விட்டுவிடுங்கள் என்று கூறிக்கொண்டே விரைந்து சென்று அச்சிறுவரை வாரி அணைத்து கொஞ்சி குழாவி முத்தங்கள் பல சொரிந்தார்கள். எனினும் மிகப்பெரிய பதவி வகிக்கவிருக்கும் என் அருமை பேரர் முகம்மதை ஏன் விரட்டினீர்கள் என்று விரட்டியவர்களை கடிந்து கொண்டார்கள். 2 ஆண்டுகள் சென்றன. அப்துல் முத்தலிப் படுத்த படுக்கையாய் கிடக்கிறார். தமக்கு முடிவு காலம் நெருங்கிவிட்டது என்பதை அவருடைய மனம் அவருக்கு அறிவித்து விட்டது. எண்ண புயல்கள் வேகமாக வீசி அவருடைய அமைதியான மனக்கடலில் உக்கிரமான அலைகளை எழுப்பி முழக்கம் செய்தன. தம் அருமை பேரர் முகம்மதை இனி யார் கவனிப்பது என்னும் கவலை அவரது மனதை பிளந்து கொண்டிருந்தது. இது பற்றி ஆலோசிக்க தம் மகன்களையெல்லாம் அழைத்து வருமாறு ஆள் அனுப்பினார் அவர். அவர்களும் வந்து சேர்ந்தனர். தொடரும் இந்த பயணம். தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.